அன்புடையீர் வணக்கம். இந்த யோகா சர்டிஃபிகேட் கோர்ஸில் நம்ம ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் வீடியோ தான். சித்தர்கள்லாம் யார், அவங்க ஏன் சித்தர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க, அவங்களோட எட்டு வகையான யோகங்கள் என்னென்ன, அதே மாதிரி அவங்க அந்த எண் பெரும் சித்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எட்டு விதமான சித்திகள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சித்தர்கள் அப்படின்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள் என்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வகையான அங்கங்களை நம்ம பார்த்தோம். இந்த ச இதன் மூலமாக அந்த எட்டு வகையான யோகங்கள் மூலம் அந்த அந்த அதுங்களையெல்லாம் பயன்படுத்தி, அந்த எட்டு வகையான யோகங்களை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா என் பெரும் சித்திகளை, அதாவது எட்டு விதமான, அதாவது யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம்னு கூட சொல்லலாம். எட்டு விதமான பெரிய ஒரு காரியங்களை செய்கிறார்கள். அது என்ன, அதனால தான் அவங்களுக்கு சித்தர்கள்னு பேர். நார்மலாக சித்தர்கள் அப்படின்றதுக்கு அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி என்று பொருள் அப்படிம்பாங்க. சித்தினா வெற்றி கொள்பவர். எந்த காரியங்களை எடுத்தாலும் அவர்களால் முடியாதது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தொகுப்பு கூட இருக்குது. திருமூலரோட திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது பாடல் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அனிமாதி சித்திகள் ஆனவை கூறில் அணுவில் அணுவின் பெருமையின் நேர்மை இணுகாத வேகார் பரகாய மேவேல் அணுவத்தனையெங்கும் தானனவென்றே அப்படின்றான். அப்படின்னு என்ன அப்படின்னாக்கா என் பெரும் சித்திகள் அதில் என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு எட்டு வகையான அவங்க வந்து ஒரு சித்திகளை பயன்படுத்திக்கிறாங்க. இது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனிமா அப்படின்னா தன்னோட உடம்பை பார்த்தீங்க, உடலை அணுவை போல் சிறிதாக மாற்ற, ஒரு சின்ன பொருளாக. அணுனா அந்த CHEMISTRYயில் படிப்போம் நாங்கள்லாம், ஆட்டம்ஸ், கண்ணுக்கே தெரியாது அந்த அளவுக்கு தன்னோட உடலை வந்து சுருக்கி வைத்து கொள்வார்கள். அவங்களுக்கு பேர் தான் அனிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சித்திக்கு பேர் அனிமா. அடுத்தது மகிமா, திடீர்னு மலையை போல் பெரிதாக்குதல், உடலை வந்து எண்ணற்ற அளவுக்கு பெரிய விஸ்வரூபம் எடுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது லஹிமா அப்படின்னா காற்றை போல் லேசாக இருத்தல். எந்த இடத்துல இருக்காங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி காற்றை போல் லேசாக இருத்தல். அதே மாதிரி கனிமா அப்படின்னா என்னன்னா கனமாவது மழையானாலும் வாயுவினாலும் அசைக்க முடியாமல் பராமரித்தல். அதாவது எவ்வளவு பெரிய துன்பங்கள் பேரழிவே ஏற்பட்டாலும் அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து போக முடியாத அளவுக்கு தன்னுடைய உருவங்களை வந்து அவர்கள் மாற்றியமைத்தல். அடுத்தது பிராப்திம்பாங்க, எல்லா பொருட்களையும் தன்மயப்படுத்தல். ஃபஸ்ட்டு அது வந்து இந்த பொருளை பார்த்தோன்னா நம்ம அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அவங்கள்ட்ட உள்ள ஒரு இது என்னென்னா இந்த பொருளை தன் வசப்படுத்தி கொள்ளுதல். அதே மாதிரி மனத்தினால் நிலைத்தவை யாவையும் அடைதல். இங்கேருந்து அப்படியே கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுறது, எனக்கு வந்து அந்த சாக்லேட் வேணும் அப்படின்னா கையில் வந்துடும். நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வேணும் கையில் வந்துடும். இந்த மாதிரி சித்திகள்லாம் நம்ம பண்ணோன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு ஒரு அவ ஒரு அற்புதமான மனிதர்கள் வாழ்ந்த மண்ணில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரகாமியம். இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கூடு விட்டு கூடு பாய்தல். அதாவது இந்த ம கேரளாவிலலாம் இந்த மாதிரியான இந்த சித்திகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேள்விப்பட் கேள்வி ஞானங்கள் தானே ஒழிய நானுமே பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த கூடு விட்டு கூடு பாயணும் அப்படின்னா தன்னோட உடம்பை வந்து எந்த அளவுக்கு வருத்தி இருக்கணும் அப்படின்றது முதல் விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈசத்துவம். நான்முகம் முதலான தேவரிடம் தன் ஆணையை செலுத்து. கடவுள்கிட்ட போய் நேராக எனக்கு இது வேணும் கடவுளே, எனக்கு இது கொடு, என்ன நான் சிஎம் ஆகணும் கடவுளே, பிஎம் ஆகணும் கடவுளே, இல்லை பெரிய ஐஏஎஸ் ஆகணும் கடவுளே, ஐபிஎஸ் ஆகணும் கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட போய் சொல்லி உடனடியாக நம்மளுடைய ஆணையை நிறைவேற்றி கொள்ளுதல். அடுத்தது வசித்துவம்ங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். அனைத்தையும் தன் வசப்படுத்தல். இந்த ஒன்றை மட்டும் பண்ணிட்டான் எல்லாமே தன் கைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சித்தர்கள், அதாவது நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ வந்து இந்த மாதிரி எண்பெரும் சித்திகள் இருந்துச்சுன்னா தப்பான வழிகளில் பயன்படுத்துபவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்பெரும் சித்திகளை யூ யூகித்து அனுபவித்து நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறாங்கங்க. அதனால தான் அவங்கள நாம் சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இந்த சித்தர் பூமியில் நாம் வாழ்வதை மிகவும் என்ன பண்ணணும், ரொம்ப அற்புதமாக நம்ம சித்தர்கள்லாம் வாழ்ந்த இடத்துல வந்து நம்ம வாழ்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மனநிறைவோடு வாழ வேண்டும். இப்போ நாங்கள் பழனியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா போகர் சித்தர் இருப்பார். இப்போ முருகா முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க எல்லாருமே. என்ன அப்படின்னா முருகன் வந்து மூன்று வித கடவுளுடைய ஞா நாமங்களில் ஒன்று சேர்ந்தவர். என்னென்ன அழகாக வந்து எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த கருத்துக்களை. நான் இது வந்து புதிதாக சொல்லலை. முருகா அப்படின்றதுல மூ என்பது முகுந்தனையும், ரூ என்பது ருத்திரனான சிவனையும், கா என்பது பிரம்மனையும் குறிக்கக்கூடியது. அதை அப்போ அந்த முருகா என்ற சித்தர்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகனை தான் அழகாக பாடல் பெற்றிருப்பாங்க. எதனால அப்படின்னு சொன்னால் அந்த மூன்றையும் உட்கொண்டவர் தான் முருகன். அது ஒரு அழகான தமிழ் கடவுள் இல்லைங்களா? சரி, இப்போ இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து எட்டு பெரும் சித்திகளை போட்டிருக்கேன். நிறைய பேர் சொன்னாங்க சின்ன சின்ன வீடியோவாக போடுங்கம்மா, அப்போ தான் எனக்கு வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு. அவங்க அவ அவர்களினுடைய எண்ணங்களுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன், வீடியோவை சின்னதாக போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என் பெரும் சித்தர்களினுடைய யூகித்த என்னென்ன அவர்கள் எந்தவித கலைகளை யூகித்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்த கிளாஸில் இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.